மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டம் கத்திரிமுல்லை கிராமத்தில் பழைய பல்லவன் வாய்க்கால் தூர்வாரும் பணிகளை நீர்வளத்துறை அரசு முதன்மை செயலாளர் ஜெயகாந்தன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நீர்வளத்துறையின் சார்பாக 12 டெல்டா மாவட்டங்களில் 5021 கிலோமீட்டர் நீளத்திற்கு கால்வாய்கள் தூர்வாரும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை கண்காணிக்க கண்காணிப்பு பொறியாளர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். 98 கோடி ரூபாய் மதிப்பில் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் 3700 கிலோமீட்டர் பணிகள் நேற்று வரை நிறைவேற்றப்பட்டுள்ளது. தற்போது பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எஞ்சியுள்ள பணிகள் ஒரு வாரத்தில் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்காக 860 பொக்லைன் மற்றும் JCB இயந்திரங்களை பயன்படுத்தப்பட உள்ளது. பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கடைமடை பகுதிகளுக்கும் நீர் செல்வதற்கு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. விவசாயிகளுக்கும் ஒரே நேரத்தில் நீர் கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் சிறப்பு தூர்வாரும் திட்டத்தின் கீழ் பாசன ஆதாரங்களை தூர்வாருவதற்கான அரசாணையின்படி மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீர் காவிரி டெல்டா மாவட்டங்களில் தங்குதடையின்றி சென்றடையவும் மற்றும் வெள்ளக்காலங்களில் விரைவில் வெள்ள நீர் வடியவும் ஏதுவாக 2025-26ஆம் ஆண்டு தஞ்சாவூர் கீழ்காவிரி வடிநில வட்டம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆறுகள், வாய்க்கால்கள் மற்றும் வடிகால்களில் 80 எண்ணிக்கைகளில் 965.65 கிலோமீட்டர் நீளத்திற்கு 1132.88 லட்சம் மதிப்பீட்டில் பணிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் காவிரி வடிநில கோட்டம் கிழக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆறுகள், வாய்க்கால்கள் மற்றும் வடிகால்களில் 72 எண்ணிக்கைகளில் 926.25 கிலோமீட்டர் நீளத்திற்கு 1075.10 லட்சம் மதிப்பீட்டில் பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தற்போது மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டம் பெருமாள் கோவில் கிராமத்தில் மகிமலையாற்றின் தொலைவு 116.500 கிலோமீட்டர் முதல் 119.000 கிலோமீட்டர் வரை மற்றும் நச்சினார்குடி கத்திரிமுல்லை கிராமத்தில் வீரசோழன் ஆற்றின் இடது கரையில் தொலைவு 113.960 கிலோமீட்டரில் பிரியும் பல்லவன் வாய்க்காலில் நடைபெறும் சிறப்பு தூர்வாரும் பணிகளை வருகின்ற 30/5/2025 தேதிக்குள் தூர்வாரும் பணிகளை விரைந்து முடிக்க நீர்வளத்துறை பொறியாளர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.
பேசலாம் சார்.
சொல்லலாம் சார்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆணைப்படியும், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களின் அறிவுரைப்படியும் நீர்வளத்துறை சார்பாக டெல்டா மாவட்டங்களில் 12 மாவட்டங்களில் 5021 கிலோமீட்டர் நீளத்திற்கு கால்வாய்கள் தூர்வாரும் பணிகள் நடைபெற்று வருகிறது.
அந்த வண்டி ஆஃப் பண்ண சொல்லுங்கள்.
இது திருச்சி தலைமை பொறியாளர் தலைமையில், இங்கே உள்ள கண்காணிப்பு பொறியாளர் தலைமையிலும் பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த பணியினை கண்காணிப்பதற்கு 12 மாவட்டத்திற்கும் தனித்தனியாக கண்காணிப்பு பொறியாளர்களும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் அந்த பணியினை கண்காணிக்கிறார்கள். விவசாயிகளும் உடனிருந்து இந்த பணிகள் சிறப்பாக மேற்கொள்ளப்படுகிறதா என்பதை ஆய்வு செய்கிறார்கள். இவ்வகையில் 5021 கிலோமீட்டர் பணிகள் மேற்கொள்வதில் 98 கோடி மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இதில் 3700 கிலோமீட்டர் நேற்று வரை முடிவுற்றுள்ளது. இன்றும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. எஞ்சியுள்ள 1300 கிலோமீட்டர் பணிகள் ஒரு வாரத்தில் முடிக்க திட்டமிட்டுள்ளோம். இதற்காக 860 பொக்லைன் மற்றும் ஜேசிபி எந்திரங்கள் களத்தில் உள்ளது. அனைத்து அலுவலர்களும் துடிப்புடன் இந்த பணிகளை மேற்கொள்ள நீர்வளத்துறை சார்பாக பணிகளை மேற்கொண்டு வருகிறோம். விவசாயிகளும் எங்களுக்கு ஆதரவு அளித்து வருகிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கடமடை பகுதிக்கும் நீர் வேகமாக செல்வதற்கு சரியான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது அரசு என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். விவசாயிகளுக்கும் நீர் உரிய நேரத்தில் கிடைக்க திட்டமிட்டுள்ளோம். நன்றி, வணக்கம்.
கட்டுமான பணி ஏதாவது இருக்கா சார்?
கட்டுமான பணிகள் மேற்கொள்வதும் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஷட்டர் ரீப்ளேஸ்மெண்ட்டும் செய்திருக்கிறார்கள் பல இடங்களில். அதனால் பணிகள் குறித்தும் விவசாயிகளிடம் கேட்கலாம் நீங்கள்.
சார், சிறு சிறு தடுப்பணைகள்லாம் நிறையா டேமேஜ் இருக்குன்னு சொல்கிறாங்க சார். நிறையா நிறையா பகுதியில் கிளை கிளை வாய்க்கால்கள் போகக்கூடிய தடுப்பணைகள்லாம் ரொம்ப டேமேஜுங்கிறாங்க.
இல்லை, எங்கெங்கே இல்லை, அது அந்த லிஸ்ட்டு கேட்டிருக்கோம்.
இல்லை, காவேரியை பொறுத்த வரைக்கும் எல்லா ரெகுலேட்டரும்
எங்கெங்கே
அங்கே அங்கே கொண்டு போகணும்.
புதுசாக கட்டியாச்சு. எல்லா மதகுகளும் புதுப்பிச்சாச்சு. சட்டங்களை எல்லாத்தையும் மாற்றியாச்சு. காவேரியை பொறுத்த வரைக்கும் எந்த இதுவும் இல்லை. மற்றதில் ஏதாவது குறைகள் இருந்தால் அதை வந்து இந்த நீர் பங்கீடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் சரி செஞ்சு அதை செம்மையாக செஞ்சு தண்ணி பகிர்மானம் செய்யறதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
விரைவில் அனைத்து பணிகளும் முடிக்கப்படும்.
ஓகே சொல்லுங்கள் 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 ஐயா.
Thank you.
என் பேர் உழவன் இரா பாண்டுரங்கன், காவிரி படுகை உழவர் பேரியக்கத்தினுடைய தலைவருங்க. கத்திரிமூலை ஐயனார் கோவில் முதல் கீழ்கடை உக்கடை சேத்தூர் வரை அனைத்து வாய்க்கால்களும் AB இரண்டு பிரிவுகளையும் சுத்தமாக தூர்வாரி காலத்தில் செய்த தமிழக அரசுக்கு உழவர்களின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது கருவியும் காலமும் செய்கையும் செய்தும் அறிவுடைமை மாண்டது அமைச்சு.
Okay okay.
ஒரு செயலை செய்யணும்னா முதல்ல கருவி வேணும், அதுக்கு ஏற்ற காலம் வேணும். இதையெல்லாம் தாண்டி இதை செய்வதற்கு அறிவாற்றல் ஒரு அறிவர்கள் வேண்டும். இதையும் தாண்டி தமிழக அரசு நிதி உதவி செய்யணும். மாண்புமிகு தமிழக அமைச்சர் முதலமைச்சர் தகுந்த நேரத்தில் ஜூன் 12 தண்ணி திறப்பாங்க என்பதை அறிந்து இந்த மாதிரி தூர்வாரி தண்ணீர் கடைசி வரைக்கும் செல்வதற்கு வழிவகை செய்த தமிழக முதலமைச்சருக்கும், மற்றபடி அந்த நீர்வளத்துறைக்கும், அப்புறம் எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய செயற்பொறியாளர், உதவி செயற்பொறியாளர் மற்றும் கரை காவலர், ஐஜி அனைவருக்கும் இந்த உழவர்கள் சார்பாக நாங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.